காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்த ஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் கீழ்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம், ருது வருஷ ருது. திதி வளர்பிறை சப்தமி இரவு பத்து நாற்பத்தி ஆறு வரை, பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் விசாகம் மாலை ரெண்டு முப்பத்தி ஏழு வரை, பிறகு அனுஷம். யோகம் மகேந்திரம் மாலை மூன்று ஒன்பது வரை, அதன் பின் வைத்ருதி. கரணம் கரஜை காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து வரை, பிறகு வணிஜை இரவு பத்து நாற்பத்தி ஏழு வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் காலை ஆறு ஒன்று, சூரிய அஸ்தமனம் ஆறு பதினேழு. சந்திர உதயம் பதினொன்று இருபத்தி ஏழு, சந்திர அஸ்தமனம் பதினோரு மணி. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி நாலு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி நாலு வரை. அமிர்த காலம் காலை நாலு நாற்பத்தி ரெண்டு முதல் ஆறு முப்பது வரை, பின்பு அடுத்த நாள் காலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து முப்பத்தி ஏழு வரை. யமகண்டம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்று முதல் மூன்று பதிமூன்று வரை. குளிகை காலம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு முப்பத்தி ஒன்பது முதல் எட்டு இருபத்தி எட்டு வரை. தியாஜ்யம் இரவு ஏழு ஐந்து முதல் எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரை. இன்றைய விசேஷங்கள். ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் புறப்பாடு, மதுரை சோமசுந்தரர் குலவாய்க்கோட்டை அருளிய திருவிளையாடல். இன்றைய ராசி பலன். மேஷம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஆதாயம், கடகம் நலம், சிம்மம் பக்தி, கன்னி தாமதம், துலாம் போட்டி, விருச்சிகம் வாழ்வு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் வெற்றி, கும்பம் பயம், மீனம் ஏமாற்றம். சந்திராஷ்டமம் ரேவதி அஸ்வினி. சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி ஆகஸ்ட் முப்பது காலை ஏழு ஐம்பத்தி மூன்று வரை துலாம், பின்னர் விருச்சிகம். இன்றைய கிரக நிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், துலாத்தில் ஏழு ஐம்பத்தி மூன்று வரை, பின்னர் விருச்சிகம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்.
பிறரின் பாதையில் செல்லாமல் எதையும் உன் சொந்த பாதையில் தேடு. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: பன்னீர் ரோஜா இதழ்களை மென்று தின்று வர வாய்ப்புண் குணமாகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.